பாக்கியலட்சுமி சீரியலை விட்டு நடிகர் விஜய் விஷால் அவர்கள் விலகினதுல இருந்து ஒட்டுமொத்த சீரியல் ரசிகர்களும் அவர்கிட்ட ஏன் சீரியல் விட்டு போனீங்க உங்களுக்கும் சீரியல் உள்ளவங்களுக்கும் எதுவும் சண்டையா அப்படின்ற மாதிரி பல கேள்விகளை கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க ஆனா எவ்வளவு நாள் சைலண்டா இருந்த நிலையில இப்போ இத பத்தி மறைமுகமா ஒரு சில விஷயங்களை நடிகர் விஷால் அவர்கள் இப்ப சொல்லிருக்காரு அதுல அவரு பாக்கியலட்சுமி சீரியலை விட்டு விலக போறேன்னு நான் கடைசி நேரத்துலதான் முடிவு பண்ண ஒரு முடிவை எடுத்துட்டு அது சரியா இல்ல தப்பான்னு யோசிக்கிறத விட எடுத்த முடிவு சரியா தான் என்னோட வழி எனக்கு சீரியல்

சில மறைமுகமான நடிகர் அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு தான் அதே சமயத்துல விஷால் இல்லாம சீரியலை பார்க்கவே பிடிக்கல மீண்டும் விஷால் தான் எலிலா நடிக்கணும் அப்படின்ற மாதிரி ரொம்பவே ஒருக்கமா அவர்கிட்டயே அவரோட ரசிகர்கள் சொல்லிட்டு வராங்க ரசிகர்கள் சொல்லிட்டு வரத பார்த்துட்டு அவரும் ரொம்பவே ஃபீல் பண்றாரு அவர்களுக்கு ஏதோ பெருசா நடந்த ஒரு விஷயத்தினால மட்டும்தான் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காரு பத்தியும் அவரை நீங்க சீரியல்ல எவ்வளவு மிஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம தமிழ்நாடு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க